Rajini என்ன பார்ப்பாருன்னா, தொழில்னு வந்துட்டா நமக்கு கொஞ்சம் கம்மியாக கமலுக்கு கொஞ்சம் கூட அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார்.
ஏற்றுக்க மாட்டேன்.
அதில் கராராக இருப்பார். அதே நேரத்தில் பொது மேடையில் பவுடர் அடிக்கணும்னா கமல் தான் என்னோட குரு. இப்போ உண்மையிலே 1000 கோடியை கிராஸ் பண்ணும் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு சினிமா வரலாற்றில், தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். அந்த 6லேருந்து 16 வரைக்கும் அவர் காணும். அந்த 16 அந்த இது நெருங்கும் போது தான் திருப்பி அப்படியே வந்து டான்ஸு மாஸ்டராக அப்படி இப்படியே ஒர்க் பண்ணுறாரு. நம்ம ஃப்யூச்சர் என்னானே தெரியாத காலகட்டத்தில் இருக்கார்.
ம்.
அந்த காலகட்டத்தில் தான் மலையாள படம்.
ஓகே. மலையாள படம் என்ன மலையாளம்?
இல்லை, சில கேரக்டர் நடிக்கிறார்.
ஆ.
அது நீங்கள் அந்த படம்லாம் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது.
ஓ.
அந்த மாதிரி கேரக்டர், சில கேரக்டர் ரொம்ப இல்லை, சகிலா ரேஞ்சுக்கு இல்லை. இன்றைக்கெல்லாம் என்னங்க ஹீரோ அவர் விஜய்ன்னு இருக்காங்க இல்லை. அன்னைக்கு கமலுக்கு பெண்கள் ஃபுல்லாக கிரேஸ். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரார், வளர்ந்து வந்துருக்கார். ஆம்பளைங்களுக்கு பூரா ரஜினிகாந்த், பெண்களுக்கு பெரிய அளவில் கமல், கொஞ்சம் ஆம்பளை. ரஜினிக்கு நிறைய ஆம்பளைங்க, கொஞ்சம் பொம்பளைங்க. இப்படி போகுது. கதாநாயகன்னா ஒரு தங்கச்சி இருக்கும், அதை கட்டாயம் கற்பழிக்கப்படணும், இல்லைன்னா படம் நகர்த்த முடியாது. அவங்க அம்மா முண்டச்சியாக இருக்கும், அப்பா செத்துடணும், ஃபோட்டோவாக தான் இருக்கும். அப்போ தான் கதாநாயகனை வச்சு கதையை நகர்த்த முடியுன்றது பூரா ரஜினி படத்தில். கமல் படத்தில் பூரா லவ், ரொமான்ஸு, காலேஜ் பொண்ணை தூக்குறது. இன்றைக்கி உள்ள ஹீரோக்கெல்லாம் வயசான கெட்டப் போட்டால், இப்போ விஜய்க்கு ஒரு வயசான கெட்டப் போட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா, விஜய்க்கு முடியல வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ஆக்டிங்கும் ஒத்து வராது, பாடி லாங்குவேஜும் ஒத்து வராது. ஆனால் கடல் மீன்கள்னு ஒரு படம், கமலஹாசன் 26-27 வயசில் அப்பா ரோலில் நடிச்சிருப்பார். இன்றைக்கி எந்த ஹீரோவுக்கும் அந்த மாதிரி பொருந்தாது. அப்பா ரோல் போட்டிங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு அப்பா ரோல் போட்டால் செட் ஆகுமா? சிவகார்த்திகேயனை விட கம்மியான வயசு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் இருவரும் இணைந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத அரச புரசலாக பேசிட்டு வந்தாங்க. கமல் சார் ஒரு மேடையில் தெரிவித்தார். அதுக்கப்புறம் வந்து ரஜினி சார் வந்து சமீபத்தில் ஏர்போர்ட்டில் தெரிவிச்சுட்டு, நான் வந்து ராஜ்கமலுக்கும் அதுக்கப்புறம் வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்கும் தான் அந்த படம் பண்ணுறோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம், ஆமாம் இந்த டேரக்டர் முடிவு பண்ணல அப்படின்னு போயிட்டார். இதை பற்றி நான் உடனடியாக அண்ணே உமாபதிகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். வணக்கண்ணே.
வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே. என்னண்ணே அந்த நியூஸை கேட்டோன்னா எங்களெல்லாம் பதறி போச்சு.
எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
என்னண்ணே முதல்ல டேரக்டர்லாம் சொல்லி எல்லாம் கன்ஃபார்ம்னாங்க, இது ரெண்டு ஏஜிங் கேங்ஸ்டர்ஸ் கதைன்னாங்க.
ம்.
எப்படிண்ணே நீங்கள் பார்க்குறீங்க அதை?
இல்லை, அந்த படம் வந்ததுன்னா தமிழில் ஒரு நான் கரெக்டாக காய் நகர்த்துனாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகும்.
ஆ
அந்த 1000 கோடின்னு ரொம்ப நாளாக பல பேர் சொல்லிட்டு தர்றாங்க பாருங்க.
ஆ
1000 கோடி 1000 கோடின்னா 150 கூட வசூலாகாது.
ஆ
ஸோ இப்படி 1000 கோடின்னு சொல்லாத ஆட்களே கிடையாது. விஜய், அப்புறம் அஜித் ரசிகர்கள் அஜித் சொல்லலை, சூர்யா 1000 கோடிக்கு ஆசைப்பட்டதில் சூர்யா ஒரு ஆள். இப்படி நிறைய ஆசைப்பட்டாங்க. கடைசியில் 147 கோடி வந்து இப்போ ப்ரொடியூசர் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனது தான் பலருக்கு நிலைமாச்சு.
ம்
450 வரும்னு சங்கர் காலத்துலேருந்து இந்த 1000 கோடி டச் பண்ணுறேன்னு சொல்லி பல பேர் தெருவுக்கு வந்துட்டாங்க.
ம்
லைக்கா முத கொண்டுன்னு வச்சுங்களேன். இப்போ உண்மையிலே 1000 கோடியை கிராஸ் பண்ணும் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு சினிமா வரலாற்றில், தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்.
ம்
ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த அளவுக்கு என்னென்னா ஈகோ பார்க்க மாட்டார்.
ம்
கமல் பார்ப்பார், ரஜினி பார்க்க மாட்டார் பொதுப்படையாக பார்க்கும்போது.
ஆ ஆ
ஆனால் என்ன பார்ப்பார் ரஜினி, என்ன பார்ப்பாருன்னா தொழில்னு வந்துட்டா நமக்கு கொஞ்சம் கம்மியாக கமலுக்கு கொஞ்சம் கூட அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க மாட்டார்.
ஏற்றுக்க மாட்டேன். ஆ ம்
அதில் கராராக இருப்பார். அதே நேரத்தில் பொது மேடையில் பவுடர் அடிக்கணும்னு அடிப்பார்.
ம்
கமல் தான் என்னோடய குரு, என்னுடைய சீனியர் அப்படின்லாம் சொன்னார். இளையராஜா ஃபங்க்ஷனில் சொன்னார்.
கலையுலக அண்ணா அண்ணா
அதெல்லாம் கலையுலக அண்ணான்னார். நல்ல வேளை கலையுலக பெரியார்னு சொல்ல, அப்படி தான் சொல்லியிருக்கணும். என்ன தாடி கீடி வச்சு அவர் பெரியாருடைய ஃபாலோயர் இல்லை, பெரியாரோட சிந்தனையாளர் தானேங்க இது.
ஏண்ணே
யார்? கமல் சார் இல்லைன்றீங்களா? அவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் இல்லைன்றீங்க.
இப்போ நான் இல்லைன்னா நான் சொல்லவே இல்லை.
அதுதான் அப்படி சொல்லியிருக்கானா.
நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போல்லாம் டக்குன்னு அண்ணான்ட்டார்.
ஆ சரி, ஓகே.
இவரோட வயசுலேயே அவர் கம்மின்னு நினைக்கிறேன் இல்லையா?
வயசில் கம்மி.
அப்புறம் அண்ணான்ட்டார்.
ஆமாம்.
இது எதுக்காக அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியல.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஹீரோவாக இருந்த காலகட்டத்தில், கலையுலக அண்ணா, அவர் ஹீரோவாக இருந்த காலகட்டத்தில் தான் நான் இண்டஸ்ட்ரிக்கே அறிமுகமாகறேன்.
கலை உலகில் அண்ணா,
நான் வரும்போதே ஒரு பெரிய ஹீரோ, கமல்ங்கிறது ஒரு பெரிய ஹீரோ, அதனால் அண்ணான்ட்டார்.
அதனால் அண்ணான்ட்டார்.
அந்த விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் சொன்னீங்களே அந்த கலையுலக அண்ணான்னு, அப்போ சொல்லும்போது தான் ஞாபகம் வந்தது. ஸோ கமல் சார் வந்து 1974லாம் என்ன மாதிரி டைப்பான ஹீரோவாக இருந்தார் அவர் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது? அது எப்படி வந்து ஒரு சடன் சேஞ்ச் அவர் சிவாஜி, எம்ஜிஆர் சொல்லலாண்ணே.
அது சொல்லலாமா? அதெல்லாம் உண்மையை சொன்னால் பிரச்சனை வராதே.
என்ன என்ன உண்மை சொல்லுங்கள்.
இல்லை வராதேன்னு கேட்குறேன் நான் சும்மா இல்லை.
என்ன
கமல் வந்து என்ன ஆகுறாருன்னா, அவருக்கு தெரியும், அவர் பல பேட்டிகள் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நமக்கு சின்ன நமக்கு அவர் விவரம் தெரியாத வயசு தான். ஆனால் அந்த விவரம் தெரிகிற வயசுக்கு விவரம் தெரியாத வயசுக்கு நடுவில் இருக்கும்.
ஆ ரெண்டும் கட்டான் வயசு.
அப்போ அந்த காலகட்டத்தில் பேசிக்கோங்களேன் வயசு, அதில் வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆ
அந்த காலகட்டத்தில் என்னென்னா, கமல் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கிறார். அழகான ஒரு குழந்தையாக இருப்பார் தெரியுமில்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே தாத்தாவும் நீயே பாட்டி நீன்னு ஒரு பாட்டு வரும். அந்த இதில் வந்து என்னென்னா குழந்தையாக நடிச்சிருப்பார். அவ்வளோ எல்லாரும் பிடிச்சி கொஞ்சிற மாதிரி இருப்பார். கதாநாயகிகள், கதாநாயகன், பாட்டிகள், தாத்தாக்கள் எல்லாரும் என்ன அந்த குழந்தை இவ்வளோ அழகாக இருக்கான், எவ்வளோ அழகாக நடிக்கிறானேன்னு அப்பயே பாராட்டு வாங்கினவர்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணால், கொஞ்சம் வரும்போது இடையில அவர் காணாம். சின்ன குழந்தையா இருக்கவரை அழகாக இருந்தார். முருகனாக நடித்தார், எதாக நடித்தார், எல்லாம் நடித்தார். அப்படி இருக்கும்போது என்னன்னா கொஞ்சம் ஒரு 10 வயசு, 12 வயசு, 13 வயசு பார்த்தீங்கன்னா கமல் எங்கே இருக்காருன்னே தெரியாது.
ஆ
அப்போ எங்கே நடித்தார் ஏன்னு கேட்குறீங்க?
கரெக்ட், நடிக்கல. ஆமாம், கரெக்ட் தான்.
ஏன்னா அந்த வயசில் இவருக்கு என்ன கேரக்டர் கொடுக்க முடியும்?
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து மவுத் கிஸ்ஸோ அந்த மாதிரி லவ் சப்ஜெக்ட்டும் கொடுக்க முடியாது, குழந்தையாகவும் அவரை காட்ட முடியாது.
ம்
அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் காணாம அவரை
ஆமாம், இல்லை கரெக்டு தான். இல்லை ஓகே.
ஒரு இப்போ அந்த அம்மாவும் நீ அப்பாவும் நீ பாட்டு வர்றப்ப 3 வயசா? நான் 3 வயசில் கொஞ்சம் 4-5 இருக்கும், 4-5 இருக்கும்னு வச்சுக்கோங்க, 6 இருக்கும்.
இல்லை, 3 6 6 வயசு இருக்கும். 6 வயசு.
அந்த 6லேருந்து 16 வரைக்கும் அவரை காணோம்.
ஆ
அந்த 16 அந்த இது நெருங்கும் போது தான் திருப்பி அப்படியே வந்து டான்ஸு மாஸ்டராக அப்படி இப்படியே ஒர்க் பண்ணுறாரு. நம்ம ஃப்யூச்சர் என்னானே தெரியாத காலகட்டத்தில் இருக்கார்.
ம் ம்
அந்த காலகட்டத்தில் தான் இப்போ நம்ம சொல்லலாமான்னு கேட்டேன்ல, அந்த காலகட்டத்தில் தான் மலையாள படத்தில் போய் நடிக்கிறார்.
ஆ ஆ ஓகே. மலையாள படம் என்ன என்ன மலையாள படம்?
இல்லை, சில கேரக்டர் நடிக்கிறார்.
ஆ.
அது நீங்கள் அந்த படம்லாம் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது.
ஓ.
அந்த மாதிரி கேரக்டர் சில கேரக்டர் ரொம்ப இல்லை, சகிலா ரேஞ்சுக்கு இல்லை. சகிலா நம்ம தப்பாக சொல்லல, அவங்க சில படத்தில் நடித்தாங்களா அந்த மாதிரி இதில் இல்லை, ஒரு சில மலையாள படத்தில் நடிக்கிறார்.
ஆ. ஆ.
நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, ஏன்னா உங்கள் வயசுக்கு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே, சொல்லுங்கள்.
ஏன்னா நீங்கள் ஒரு 18 வயசு கீழே இருந்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, கரெக்டுங்க, புரியுது புரியுது.
இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சில படங்களில், சில பல படங்களில், சில பல வேஷங்களில் இடையில ஒரு 2-3 படத்தில் 4-5 படத்தில் நடித்தார்.
ஆ. ம்.
அவர் கை கொடுத்து காப்பாற்றி விட்டது மலையாளம் தான்.
ஓ.
அந்த காலகட்டத்தில் இவர் கேரளாவை ரொம்ப நேசிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய தமிழனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் கமலை பார்க்க முடியாது. கேரளாவிலேருந்து ஒரு நாயர், சாதாரணமாக ஒரு டீ கடை நாயர் வந்துட்டார், ஒரு படம் பண்ணுறாருன்னா கமல் உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவார். வரு வரு எந்தா எந்தா வேண்டு அப்படின்னு வந்துடுவார். அந்த அளவுக்கு மலையாளத்து மேலே பாசம் வந்தது காரணம் வந்து அந்த இளம் 14, 16, 17 அவர் மலையாளம் அவரை கவர்ந்துருச்சு.
ஒரு யங் ஏஜில் ஒரு அட்ராக்ஷன். ஓகே.
அந்த படங்கள் அன்னைக்கு அவரை வாழ வச்சதுனால கேரளா தேசமும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் ஜம்ப் அடித்து வந்தார்.
ஓ.
வந்து தான் கேள்வி நாயகனாக மாறினார். பாலச்சந்தர் திருப்பி கூப்பிட்டு வந்தார், பையன் பெரிய பையன் ஆகிட்டாப்புல அப்படின்னு.
ஆ ஆ.
ஏன்னா அந்த பாலச்சந்தர் 14 வயசு பையனை வச்சு என்ன பண்ண முடியும்?
கரெக்டு.
குழந்தை தொழிலாளர் யூஸ் பண்ணுற மாதிரி பல பிரச்சனை.
அரங்கேற்றம்லாம் வருவார் இல்லைன்னா? அரங்கேற்றம்ல 16 17 அந்த தம்பி கேரக்டரில் வருவார்.
ஆமாம், அதில் 16, 17 அந்த ரேஞ்சில். அதான் அந்த கேப்பில் 12 வயசுல நீங்கள் அவரை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம், அதுக்கு ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
9 வயசு, 9 வயசுலேருந்து 16 வயசு வரைக்கும் பார்த்துருக்க மாட்டேன், 15 வயசு வரைக்கும்.
ஒரு மிடில் டைம் ஆஃப் the அந்த யங் ஸ்டேஜ் பார்த்ததில்ல. ரெண்டு தான் டீன் பார்த்தோம், யங் ரொம்ப கிட்டாக இருக்கும்போது பார்த்தோம்.
அப்புறம் தான் அதை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கும். இப்படி இருக்கும்போது அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த மலையாள படத்தில் நடித்தார்ல, அது வந்து அவர் காதலை கற்றுக் கொடுத்துரு. ஏன்னா காதல்னாலே காமம் கடந்தது தான் காதல்.
ம்.
அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் ஒத்துக்குவீங்க கேட்டால்.
காமம் கடந்தது காதல். ஆ.
கலந்தது, கடந்தது கிடையாது காதல்.
ஓ, காமம் கலந்தது காதல்.
ஆமாம், காதல்னாலே அடுத்த ஸ்டேஜ் என்ன, அப்புறம் என்ன?
ம். காமம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து காமத்தை முதல்ல கற்றுக்கிறாரு.
ம்.
காமம்னா நான் தப்பாக நினைக்கக்கூடாது, நீங்கள் அந்த உணர்வுகளை கற்றுக்கிறார்.
இல்லை, காமம் தப்பு கிடையாது.
அந்த வயசில் கரெக்டாக அந்த 16 வயசு வரும்போது கரெக்டான படத்தில் நடிக்கிறார்.
ஓகே. ஆ.
அப்போ தான் அவருக்கு அது ஒரு பயிற்சியாக வருது.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு முயற்சி வரும். இப்போ இன்றைக்கி தான் சீமான் அதை பற்றி பயிற்சி முயற்சி பற்றி சொல்கிறார். ஆனால் அன்னைக்கே உண்மையிலேயே பயிற்சி எடுத்து முயற்சி எடுத்து கதாநாயகனானவர் தான் கமல்ஹாசன் ப்ராக்டிக்கலாக.
சூப்பர்.
அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே 16 வயது இப்போ ஏதோ ஒரு படம் சொன்னீங்களே, அரங்கேற்றம்லாம் பிரமிளா படம்னு நினைக்கிறேன்.
அரங்கேற்றம். ஆமாம், பிரமீளா படம் கரெக்டு.
பிரமிளாலாம் அப்போ வந்து அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக மலையாளத்தில் இருந்தார்.
ஆமாம்.
அது பிரமிளா போட்டு அந்த படத்தை இதோட கோர்க்க வேணாம்னு நினைக்கிறேன். லேட்டராக பிரமிளா வந்து அந்த படத்தில் ஃபேமஸ்ஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் பிற்காலத்தில் 80ஸ்லலாம் வந்து நிறையா மலையாள படத்தில் நடித்தா. நாவடக்கு பணியெடுக்கு, அப்புறம் இன்னும் சில பேர் சொன்னாலே ஒரு மாதிரியாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும்.
சரி, ஓகே.
அது ஏன்னா அவங்க பாஷையில் சொல்கிறாங்க. நான் இது அந்த மாதிரி படங்கள்லாம் நடித்து அப்படியே மலையாளக்காரையாரும் அவங்க ஒதுங்கிட்டாங்க.
ஓகே.
கமல் வந்து உள்ளே திருப்பி என்ன பண்ணுறாருன்னா உள்ளே என்ட்ரு ஆகிறார். அங்கே தான் அவருக்கு டேர்னிங் பாயிண்ட்டே வருது.
ஆ
பாலச்சந்தர் கையில் எடுக்கிறார்.
ஆ
பையன் பெரிய டேரக்டர்னு. அப்போ தான் இந்த படத்தை கொடுக்குறாரு. அப்போ என்ன ஆகுது, குழந்தையிலேருந்து ஒரு 16 வயது இளைஞனா 17 18 வயது ஆயிடுது. அப்போ தான் ரஜினி உள்ளே வர்றார்.
ஓகே.
அப்போ என்ன ஆகுது, கமலுக்கு அதுக்கு முன்னாடியே 16 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். காதல், குழந்தை, காமம், கடவுள், எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. கடவுளாக நடிச்சிட்டாரு, குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிட்டாரு, பாட்டு பாடிட்டார், ஃபைட்டு மட்டும் இல்லை.
ஆமாம். ஆ
அப்புறம் பார்த்தா ஒரு இளைஞனாக வராரு, காதல் அப்படின்லாம் போகுது. அம்மா மூத்தவங்களை, வயசில் மூத்தவங்களை காதலிக்கிறேன்னு இப்படி எல்லா கேரக்டர்லையும் நடிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ பயிற்சி பத்தாத ஒரு எப்படின்னா ஒரு காதல் மன்னனாக மாறுறதுக்கு எல்லா அனுபவமும் ஒரு வருது.
ஓகே.
ஆனால் வயசு வரல. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் அப்புறம் பாலச்சந்தர் என்ன பண்ணாரு, ஸ்டெப் கட்டிங் வளர்க்க விட்டு எல்லாம் ரோல் பண்ணால் அப்போ ஒரு அழகான கமல் தோன்றார், 22 23 வயசில். அந்த கமல் தான் ஒரு பேரழகர்.
உண்மையிலே வந்து இண்டஸ்ட்ரி வந்து அவரை வந்து வளர்த்துருக்கு, ஏஜ் பை ஏஜாக வளர்த்துருக்கு.
வளர்த்துருக்கு, சூப்பராக இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஸ்டார் அந்த காலகட்டத்தில் யாரும் இல்லை. எம்ஜிஆருக்கு வயசாயிடுச்சு,
கரெக்ட்.
சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் வயசாயிடுச்சு. நல்ல சிவாஜி கணேசன்லாம் பெரிய நடிகர் இல்லையா, அவர் மாதிரி கேரக்டர் பண்ண முடியாதுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தை இளைஞர்கள் போகும்போது என்னென்னா, சிவாஜி கணேசன் லவ் பண்ணும்போது அவங்க சித்தப்பா மாதிரி தெரியும்,
ம்.
பெரியப்பா மாதிரி தெரியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு 18 வயசு பையன் ஒரு காதல் படம் பார்க்க போகும்போது அப்போ சிவாஜியாருக்கு வந்து 45 வயசாக இருக்கும். அப்போ இவன் என்ன பார்ப்பான்னா, நம்ம சித்தப்பா லவ் பண்ணுறாருன்ற மாதிரி தான் அவனுக்கு தோணும். கதாநாயகியும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இவங்கெல்லாம் இருப்பாங்க. யார், ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவிலாம் வர்றதுக்கு முன்னாடி
ஸ்ரீ சுஜாதா
அந்த மாதிரி இருக்கும்போது சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா லவ் பண்ணுற மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு ஒட்டாது. அந்த நேரத்தில் தான் கமல் உள்ளே வராப்பு.
யங் ஆர்டிஸ்ட்.
நான் இருக்கேன்டா உங்களுக்கு அப்படின்னோடனே அப்போ தான் கலக்கிறாரு. கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை என்னமோ சொன்னானே, கற்பனை செய்தானே, கம்பன் ஏமாந்தான்.
ம்.
அந்த பாட்டில் செம ஹிட்டு. எம்எஸ்வி ஸ்டெப் கட்டிங் வெட்டி அந்த காலத்து நிழல் நிஜமாகிறதுல அந்த ஸ்கூட்டர், அந்த காலத்து அந்த ஸ்கூட்டர் இருந்தாலே
ஆமாம். நிழல் நிஜமாகிறது.
பயங்கர வெஸ்பா ஸ்கூட்டர் அப்படியே ஓட்டிகிட்டு வர்றாரு. டம்மு அடிச்சுட்டு சைட் அடிக்கிறது, அந்த மாதிரியான இது, லவ் பண்ணுறது எப்படி, கதாநாயகியை மடக்கிறது எப்படி, திமிரு பிடிச்ச கதாநாயகியை அடக்கிறது எப்படி, இப்படி கேரக்டராக வரும். அதில் வந்து பசங்கள்லாம் அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் சீனியர், ஒரு 10 வருஷத்துக்கு சீனியர்லாம் தலை அவ்வளோ அழகு கமல். ஸ்டெப் கட்டிங்கு, பெர்ஃபார்மன்ஸு அந்த ஏஜில் தான் கமல் சூப்பராக இருந்தார்.
கமல் உண்மையிலே அழகானவர்,
அதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலே அழகாக
பயங்கர அழகாக இருந்தார்.
இருந்தார். அப்போ என்னென்னா கமல் பயங்கர கிரேஸ். இன்றைக்கெல்லாம் என்னங்க ஹீரோ அவர் விஜயின்னு இருக்காங்கல்ல, அன்னைக்கு கமலுக்கு பெண்கள் ஃபுல்லாக கிரேஸ். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரார், வளர்ந்து வந்துட்டுருக்கார். ஆம்பளைங்களுக்கு பூரா ரஜினிகாந்த், பெண்களுக்கு பெரிய அளவில் கமல், கொஞ்சம் ஆம்பளைங்க. ரஜினிக்கு நிறைய ஆம்பளைங்க, கொஞ்சம் பொம்பளைங்க. இப்படி போகுது.
மாறி மாறி போகுது.
இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அந்த காலத்திய ரஜினிகாந்த் படம் பூரா பழி வாங்குறது, அது எல்லாமே ஒரே கதை. அந்த தங்கச்சியை கற்ப, நான் ஏற்கனவே சொன்னது தான்.
ஆ
கதாநாயகன்னா ஒரு தங்கச்சி இருக்கும், அதை கட்டாயம் கற்பழிக்கப்படணும், இல்லைன்னா படம் நகர்த்த முடியாது. அவங்க அம்மா முண்டச்சியாக இருக்கணும், அப்பா செத்துடணும், ஃபோட்டோவாக தான் இருக்கணும். அப்போ தான் கதாநாயகனை வச்சு கதையை நகர்த்த முடியுன்றது பூரா ரஜினி படத்தில் வரும். புரியுதா உங்களுக்கு? கமல் படத்தில் பூரா லவ், ரொமான்ஸு, காலேஜ் பொண்ணை தூக்குறது, புரியுதா? ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் முன் தான் வந்து ஊஞ்சல், உன் இளமை தான் ஊஞ்சலாடு.
பயங்கர ஹிட் அது. ஊஞ்சலாடு ஸ்ரீதர் டைரக்ஷன்.
ஆமாம், பட்டையை கிளப்பியிருப்பார் இளையராஜா. அதுதான் ரஜினி எனக்கு சொன்னார் பாருங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு போட்ட மாதிரி உண்மையிலே கமலுக்கு போட்ட மாதிரி ஆன டியூன்கள்லாம் இளையராஜா அவருக்கு போடல. ஏன்னா இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ. அப்படியே பாட்டு வரும், ஒரு பாட்டு, ஒரு 2 3 ரோடு 1 டிங் டாங் எதையா ஒன்று போட்டுருவார்.
இல்லை அது கரெக்ட். ஆனால் காதல் காதல் வரும்போது தான், காதல் வரும்போது பாட்டும் நல்லா வரும்.
காதல்னா கமல் தான். நீங்கள் ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன் பாட்டெலாம் கேட்டிங்கன்னா காதல் வராதவன்னு கூட காதல் வரும். புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்,
அப்படியே அந்த மெலோடி அப்படியே கேட்டிங்கன்னு வைங்க, அது இருக்கும். சிங்களத்து சின்ன குயிலே கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து காதல் வராதவனுக்கு வந்துடும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி அப்படி கமல் வந்து அந்த காலத்தில் வந்து எம்எஸ்வியும் தூக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு உள்ள ஹீரோ வரைக்கும் எடுக்கணும்னு ஆசைப்படுற படம் 2 படம் தான். எவனாலையும் முடியாது இனிமேல். அப்படி டயலாக் வைக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது, நடிக்கவும் முடியாது. ஒன்று வந்து மன்மதலீலை, இன்னொன்று வந்து நெற்றிக்கண்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்க.
நெற்றிக்கண் கமல் பண்ணியிருந்தான்னா ஆகப்பெரும் சொதப்பலாக இருக்கும். இதை வந்து ரஜினி பண்ணியிருந்தாலும் சொதப்பாக இருக்கும். ரஜினி பின்னி எடுத்துருப்பார் நெற்றிக்கண்லாம். அந்த மாதிரிலாம் எவனும் பண்ணவே முடியாது. ஒரு அதாவது இன்றைக்கி உள்ள ஹீரோக்கெல்லாம் வயசான கெட்டப் போட்டால், இப்போ விஜய்க்கு ஒரு வயசான கெட்டப் போட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா விஜய்க்கு முடியல வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ஆக்டிங்கும் ஒத்து வராது, பாடி லாங்குவேஜும் ஒத்து வராது. ஆனால் கடல் மீன்கள்னு ஒரு படம், கமலஹாசன் 26 27 வயசில் அப்பா ரோலில் நடிச்சிருப்பார். அதை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நாயகனே எடுத்திருப்பாங்க. மண்டையை சொரிஞ்சிக்கிட்டே இருப்பார்.
ஆ
அப்படின்னு இதை வச்சு தான் நாயகன் எடுத்திருப்பாங்க. அப்போயே அப்பா ரோலில் பின்னி எடுத்திருப்பார். இன்றைக்கி எந்த ஹீரோவுக்கும் அந்த மாதிரி பொருந்தாது. அப்பா ரோல் போட்டிங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு அப்பா ரோல் போட்டால் செட் ஆகுமா? சிவகார்த்திகேயனை விட கம்மியான வயசு யார்? கமல். அப்பா அப்பா மகன் கடல் மீன்களில் பின்னி எடுத்திருப்பார். மகன் அப்படி ஒரு லவ், அப்பாவுக்கு லவ்.
அப்பா தான் தாலாட்டு தேவன்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ வயசான ஆட்களுக்கு கொடுக்க முடியாது, ஆனால் கமலுக்கு கொடுத்துருப்பாங்க. சின்ன வயசுலனாலும் நான் ஏமாத்தின மாதிரி ஒரு சீனை வைங்கடான்னு சொல்லி வச்சு படகுக்கு அடியில் வச்சு சுஜாதா காதல், காமக்காதல், அது குழந்தை பிறந்து அது ஒரு கமலாக வந்து அது வளர்ந்து பெருசாக போய் அப்பாவை எதுக்கும். ஸோ இப்படி வந்து கமல் வந்து சின்ன வயசுலேயே காதல் எல்லா விஷயத்தையும், வயதான தோற்றம், அப்பா கேரக்டரு, வில்லன் கேரக்டர் எல்லாமே பண்ணுவார். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த டைமில் அப்பா கேரக்டர்லாம் செட் ஆகலை.
ம்.
அவருக்கு ஒரு 35-40 அந்த ரேஞ்சில் வந்ததுக்கப்புறம் தான் அப்பா கொஞ்சம் வயசான ரோல் கொடுத்தாங்க. அப்போ வந்து இவர் காதல் காதல் காதல்னு வரும்போது கமல் தான் காதல் இளவரசன் ஆயிடுறார். உண்மையிலே காதல் இளவரசன். கதாநாயகிகளை எந்த இடத்துல பிடிக்கணும், இப்போ யார் ஏதாவது சொல்லுங்கள் நீங்கள், புரியுதா? எங்கே பிடிக்கணுன்னே கரெக்டாக தெரியல யாருக்குமே. நீங்கள் எந்த படத்தை வேணால் ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்கள், ரொமான்டிக்காக எந்த இடத்த பிடித்து அவரை காதலிக்க வேண்டும் அப்படின்னு எந்த கதாநாயகன் இப்போ ஏதாவது காட்டுங்க.
கட்டிப்பிடிக்க தெரில.
சும்மா டான்ஸ் ஆடுவாங்க குண்டக்க மண்டக்க குத்தா போட்டு கொலை குத்தா குத்தி அவளை போட்டு புரட்டி எடுத்து தூக்கி இடுப்பில் உட்கார வச்சு தள்ளி விட்டு ஒரு கம்பியை கொடுத்து ஆட விட்டு, இல்லைன்னா ஒரு வேலை கொடுத்து ஆட விட்டு, சூலாயத்தை கொடுத்து ஆட விட்டு, புரட்டி மண்ணில் குதிக்க விட்டு, இப்படி தான் இருக்குமே தவிர அந்த ரொமான்ஸாக அந்த பொண்ணை அப்படியே ஒரு ஒரு காதலியாக அப்படியே தட்டி தழுவி வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு படம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
ஒன்று கும்பிட போன தெய்வம் குறுக்க குண்டக்க மண்டக்க போட்டு ஆத்மா செம குத்தாக இருக்கும். பூமியிலே கோட்டை விழுகிற அளவுக்கு குத்திட்டு அவன் இந்த பக்கம் போயிடுவான், இவன் இந்த பக்கம் போயிடுவான். இதுதான் லவ்.